வள்ளுவன் குரலாலே தாயே வள்ளுவன் குரலாலே வளர்ந்தது தாய்நாடு.
வள்ளுவன் குரலாலே தாயே தாயே.
வள்ளுவன் குரலாலே வளர்ந்தது தாய்நாடு. வள்ளுவன் குரலாலே தாயே.
வள்ளுவன் குரலாலே வளர்ந்தது தாய்நாடு. வள்ளுவன் குரலாலே வளர்ந்தது தாய்நாடு. வளமை தரும் வேந்தன் வாழ்ந்திட்ட தாய்நாடு. கன்னி தமிழ் தந்ததெங்கள் தாய்நாடு தாய்நாடு தாய்நாடு.
கன்னித்தமிழ் தந்த எங்கள் தாய்நாடு தாய்நாடு தாய்நாடு.
கன்னி தமிழ் தந்ததெங்கள் தாய்நாடு. வள்ளுவன் குரலாலே வளர்ந்தது தமிழ்நாடு. வள்ளுவன் குரலாலே வளர்ந்தது தமிழ்நாடு. வளமை தரும் வேந்தன் வாழ்ந்திட்ட தமிழ்நாடு. கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடு.
கன்னித்தமிழ் கண்ட எங்கள் தாய்நாடு தாய்நாடு தமிழ்நாடு.
தாய்நாடு. சுவைத்தேனை உண்டு சுருது மீட்டு மண்டு சோவிதழ் இதழ் கண்டு ஆடுமே மான்கள் உண்டு. சுவைத்தேனை உண்டு சுருது மீட்டு மண்டு சோபித இதழ் கண்டு ஆடுமே மான்கள் உண்டு.
சுழன்றே தேனருவி சுழன்று ஓடுமதனை கண்டு, தேனருவி சுழன்று ஓடுமதனை கண்டு செப்பிடும் வள்ளுவன், செப்பிடும் வள்ளுவன், செப்பிடும் வள்ளுவன் ஒப்பற்ற கவிக்கிணங்க வள்ளுவன் என்னும் மல சோலையிலே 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 தாயே அம்மா. பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் இந்த நாடகத்தினை காண வந்திருக்கின்ற நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எனது சார்பாகவும் எனது கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்கு கட்டபொம்மனாக நடிக்கும் பண்புக்கும் பாசத்திற்குரிய தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம்.
போடுங்க.
முன்னாள் நாடக நடிகருமாக மாமா
போடு போடு, நீ போடுறதுக்குள்ள 50 துண்டு போட்டுடலாமே. நீ பேசுறதுக்கு முன்னால். ராதாகிருஷ்ணன் என் அன்பு தம்பி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அன்பு அண்ணன் போத்துறாரு. போதும், அவ்வளோதான். சொல்ல தேவையில்லை, எல்லாரும் மேடையில் பார்க்குறாங்களா போடுறது? அப்புறம் என்ன
கரிசல்காளம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துக்குமார் தேவர் பேரனும் மரியாதைக்குரிய மாமா MSP Perumal நாடக நடிகருமான அவருடைய நாடக நடிகருமாக மகனுமாக இன்னைக்கு நடித்து கொண்டிருக்கும்ல மரியாதைக்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வழங்கப்படுது. முன்னாள் தலைவர் பூங்கொடி தர்மராவ் அவர்கள் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுது.
தள்ளி விட்டுரும். 4.5 மத்தி வச்சோம்னா சதுர
சொல்லிடுறேன். தீட்ட தீட்ட வெண்மை தரும், விசாரித்தால் கிராமத்தினுடைய தத்துவங்கள் தெரியும் என்று முன்னோர்கள் பழமொழி தெரிவிப்பார்கள்.
வச்சா நல்லா.
அதே போலத்தான் கொள்ளர் தெருவில் ஊசி விற்குமா இல்ல கோனாறு தெருவில் நெய் விற்குமான்ற மாதிரி கலைகளை பத்தி தெரியாதாலும் கரச கிராமத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட கிராமத்தார்களுக்கும் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதிலே நின்றவர் யார் என்றாலும் இறக்க போனாலும் சிறக்க போக வேண்டும் என்று சொல்வார்கள். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற மாதிரி வாடி நின்ற பயிரை கண்டபோதெல்லாம் மனம் வாடி நின்றேன் என்ற வள்ளலாரின் சொல்லுக்கிணங்க வாழ்ந்த அன்பு அப்பா கருப்பியாத்தவர் அவர்களின் ராக்கம்மாள் அம்மா அவர்கள் நினைவாகவும் இந்த நாடகத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் குடும்பத்தார்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பலவரும் நடிகர்கள், பாசத்துக்குரிய அண்ணன் மணக்குளத்தைச் சேர்ந்த பாக்கியநாதன் அவர்கள், நாடக உலக வெற்றி வந்த ஜாம்பவான் கொரட்டு சுப்பிரமணிய அவர்களின் மகன் எஸ் மார்நாடு அவர்கள், அண்டலட்சுமிபுரம் திருமுருகன் அவர்கள், அதே மாதிரி நாடக உலகத்துல நாடக உலக டிஎம்எஸ் வெண்கல குரலோன் இசை ராகவன் எவ்வளவோ புகழின் உச்சியில் இருந்தாலும் கூட அனைவருடனும் அன்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடிய அண்ணன் பசும்பொன் அருகாமையில் உள்ள செய்யாமங்கலத்தைச் சேர்ந்த ராமதாஸ் அண்ணன் அவர்களுக்கும் இந்த எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி நம்ம மைக்குடி கண்ணன், எங்க தாய் மாமா, அவர் புள்ளியம்மா மாமா, என் மாரி மாமா அனைவருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். சிற்றுடை களைகட்டி சிறுமிகள் மணல் வீடு மாடம் என்றும் மாளிகை என்றும் கூட கோபுரங்கள் என்றும் கட்டி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அவ்வழியாக வந்த கம்பியன் அதை பார்த்து வியந்து ஆச்சரியம் அடைந்தது போல் என்னை அறிந்து வரும் வன் சொற்கள் எல்லாம் இன் சொற்களாக மாறி எனக்கு நல்லாசி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது வீரபாண்டிய கட்டபொம்மனான என் கதைக்கு செல்கின்றேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். தேவி சக்கம்மாள், வடநாடு விட்டு தென்னாடு வந்து என் குலதெய்வமே சக்கதை தாயே, போர்க்குளம் வார்க்குளம் தொட்டியர் குளம் காத்தவளே, இந்த புண்ணிய பூமியை புகழ் பரப்பிய வீரசக்கம்மாள், உன்னை வணங்காத நாள் இல்லை தாயே. இந்த ஊமைத்துரை பாண்டியன் அனு தினமும் உன்னை வணங்கி என் கதையை தொடர்கின்றேன் தாயே. நீதான் காத்து அழுவறி வேண்டும் தாயே, நீதான் காத்தல். மறிவில்லா கலைகள் கலைகள் கலைகள்
மறிவில்லா
தலைவர் வில்ல கலைகளை கற்றுணர்ந்தேன் சபையோர்களே. தலைவர் வில்ல கலைகளே கற்றுணர்ந்தே சபையில் மறிவில்லா கலைகளை கற்றுணர்ந்த மாபெரும் சபையோர்க்கு என் வணக்கம், மாபெரும் சபையோர்க்கு என் வணக்கம்.
சபையை மறைவில்லா கலைகளே அழகு மறைவில்லா கலைகளே கற்றுணர்ந்தே மாபெரும் சபையோர்க்கு என் வணக்கம்.
அம்மா நீ வடக்க நல்ல நீ பிறந்த தெய்வம் தாயே அம்பிகையே. அம்மா நீ வடக்கே நல்ல நீ பிறந்த தெய்வம் வந்து உதவிட வேண்டும் அம்மா. தொட்டியர் வாசலை காத்த தெய்வம் தாயே துறைமகளே நீ கண்பரமா தாயே, துறைமகளே நீ கண்பரமா.
அம்மா வடக்கே நல்ல பிறந்ததாயே அம்பிகையே ஈஸ்வரியே சக்கது வடக்கே நல்ல பிறந்ததாயே சக்கதேவி வந்து உதவணும் இந்த நேரம் இந்த நேரம் இந்த நேரம்.
மேலமலையாளம் போன தெய்வம் தாயே அம்மா மேல மலையாள போன தெய்வமே. அம்மணி மேல மலையாள போன தெய்வம் போன தெய்வம் மேலான மந்திரம் கற்ற தெய்வம் கற்றுக் கொடுத்திட்ட சக்கதேவி கத்தி முனையிலே வந்து நில்லு தாயே, கத்தி முனையிலே வந்து நில்லு.
மேலமலையாளம் போனதாயே அம்பிகையே ஈஸ்வரியே சக்கது மேல மலையாளம் போனதாக
இழந்த முள்ளாலே கோட்டைக்காரி அம்பிகையே, அம்மணி மேல மலையாளம் போன தெய்வம் தாயே, மேலான மந்திரங்கள் கற்ற தெய்வமே, அம்மா ஏழாறு கூடி ஒரு பாணரம்மா, எதுக்க வந்தது கயத்தாரம்மா தாயே, எதுக்க வந்தது கயத்தாறு.
மேலமலையாளம் போனாயே
அம்மா நீ காட்டி கொடுக்காத சக்கரவி கத்தி முனையிலே வந்து நில்லு.
காட்டி கொடுக்காத
கண்கொண்ட தெய்வமே, அம்மானி கண்கொண்ட தெய்வமே சக்கரவி கம்பளத்தார் உலகத்த தெய்வம்.
கண்கொண்ட தெய்வே சக்காதேவி கண் கொடுத்த வாரம் அம்மா.
8 திசையும் 16 கோணமும் கட்டியரசாண்டார் கட்டமும்.
உண்மைத்த காலை நான் பின்மைக்க மாட்டேனா உத்தமி வீரனான் கட்டாவமன்.
நாட்டில் எத்தனை பட்டாளம் வந்துட்டாலும் எதிர்த்து வெட்டி வேல் கட்டபொம்மன்.
வேம்பு முளைக்காத சீமையிலே வேம்பு முளைக்காத வைத்தக்கம்மா.
அந்த 8 திசையும் 16 கோணமும் கட்டியரசார்.
அறிவில்லை வெளியேறி வீரமுழக்கம் செய்து வாரேன். ஆண்டு வாரேன் வெள்ளையடிய வெளியேறி வீரமுழக்கம் செய்து வாரேன்.